டெல்டா மாவட்டத்திலே Nagore, Nagapattinam, Karaikal இந்த சைடில் தாங்க இந்த கருவாடெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இது வந்து லொக்கேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஐம்பது கடை ஒரு மார்க்கெட் மாதிரி வரிசையாக ஃபுல்லாக இந்த கருவாடு ஐட்டம் தாங்க. எல்லா மீன்லேயும் இந்த கருவாடு வச்சுருப்பாங்க. கொடுவா, நெத்திலி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இறாலில் கூட வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்தா தெரியும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த Karaikal, நாகூர்லேருந்து Karaikal போகிற அந்த பைபாஸ் இருக்குல்லங்க, அந்த ரவுண்டான ஜங்ஷன் பக்கத்தில் தான் இந்த ஐம்பது கடை அப்படியே வரிசையாக இருக்குது. நம்ம இங்கே வந்து கொடுவா தாங்க வாங்கியிருந்தோம். அழகாக அவங்களே பீஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இவங்கள்ட்ட வாங்கினா என்ன தெரியுமாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இங்கே தானே இருக்குது போர்ட்டு பக்கத்துலேயே. அதனால் இவங்கள்ட்ட நீங்கள் நம்பி வாங்கலாம். உங்களை நீங்கள் கொஞ்சம் பேரம் பேசுனீங்கன்னா கம்மியாகவே கொடுப்பாங்க. சில பேர்லாம் இங்கே ஏமாற்றலாம் மாட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். அந்த சைடில் போனீங்கன்னா கண்டிப்பாக வண்டியை நிப்பாட்டி கருவாடு வாங்கினா வாங்கி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.